இந்த தேசத்திலே ஜனநாயக ரீதியாக எங்களுடைய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது, அந்த போராட்டங்கள் அரச பயங்கரவாதத்தினால் ஒடுக்கப்பட்ட போது அவற்றுக்கு எதிராக பல இயக்கங்கள் போராட தலைப்பட்டன. அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமாக இருக்கலாம், அல்லது டெலோ இயக்கமாக இருக்கலாம், அல்லது புலட்டு இயக்கமாக இருக்கலாம், அல்லது இபிஆர்எஃப் இயக்கமாக இருக்கலாம். எந்த இயக்கங்களாக இருந்தாலும் அவர்களுடைய தியாகங்கள் போற்றப்பட வேண்டியவை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமையிடமும் என்னுடைய அந்த வார்த்தை பிரயோகங்களினால் மன ரீதியாக அல்லது உளவியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கக்கூடிய சகோதர கட்சிகள் அல்லது சகோதர இயக்கங்களிடம் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன். இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த அத்தனை கட்சிகளினுடைய போராளிகளையும் அத்தனை இயக்கத்தினுடைய போராளிகளையும் நான் உளமாற நேசிக்கின்றேன். எனக்கு வன்முறை மீது உடன்பாடு கிடையாது. ஆனாலும் வன்முறை தழுவி எங்களுடைய விடுதலை பயணம் ஒடுக்க முறைக்கு உள்ளாக்கப்பட்ட போது வன்முறையை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே பல்வேறுபட்ட இயக்கங்களிலே பல்வேறுபட்ட இளைஞர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருந்தார்கள். அந்த தியாகங்களை மிகவும் கனதியோடு நான் மதிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழலிலே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் தமிழ் தேசியத்தோடு பயணிக்கக்கூடிய தரப்புகள் அத்தனையும் ஒருங்கிணைந்து தமிழ் தேசியத்தை வலுப்படுத்த வேண்டிய சூழல் காணப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே நான் கடந்த வாரம் ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருந்தேன். தேர்தலுக்கு பின்னரான ஒரு சூழலிலே அந்த ஊடக சந்திப்பிலே தமிழ் தேசியத்தின்பால் செயற்படக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இந்த தேசத்திலே ஜனநாயக ரீதியாக எங்களுடைய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போது, அந்த போராட்டங்கள் அரச பயங்கரவாதத்தினால் ஒடுக்கப்பட்ட போது அவற்றுக்கு எதிராக பல இயக்கங்கள் போராட தலைப்பட்டன. அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமாக இருக்கலாம், அல்லது டெலோ இயக்கமாக இருக்கலாம், அல்லது புலட்டு இயக்கமாக இருக்கலாம், அல்லது இபிஆர்எஃப் இயக்கமாக இருக்கலாம். எந்த இயக்கங்களாக இருந்தாலும் அவர்களுடைய தியாகங்கள் போற்றப்பட வேண்டியவை, அவை நேசிக்கப்பட வேண்டியவை. தங்களுடைய இளமை காலங்களை இந்த இனத்திற்காக கொடுக்க துணிந்தவர்களுடைய தியாகங்கள் எந்த நேரத்திலுமே கேள்விக்கு உட்படுத்த முடியாத அதி உயர்ந்தவை. எனக்கு வன்முறை மீது உடன்பாடு கிடையாது. ஆனாலும் வன்முறை தழுவி எங்களுடைய விடுதலை பயணம் ஒடுக்க முறைக்கு உள்ளாக்கப்பட்ட போது வன்முறையை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே பல்வேறுபட்ட இயக்கங்களிலே பல்வேறுபட்ட இளைஞர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருந்தார்கள். அந்த தியாகங்களை மிகவும் கனதியோடு நான் மதிக்கிறேன். என்னுடைய அண்ணன் கூட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலே இருந்து இந்த மண்ணிற்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார். எனவே உயிர் தியாகங்களுடைய பெருமதியை பற்றி நான் நன்கு உணர்ந்தவன் என்கிற அடிப்படையிலே அந்த இயக்கங்கள், அது என் தமிழர்களுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை கொடுத்த இயக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய தியாகங்கள் மதிக்கப்பட வேண்டியவை என்பதன் அடிப்படையிலே நான் அந்த இயக்கங்களை ஒட்டுக்குழுக்கள் என்கின்ற பொருள்பட பேசியிருந்தால் அல்லது அந்த விடயம் ஒரு தவறான புரிதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கமாக இருந்தால் நான் இந்த பொது வழியிலே தமிழ் தேசியத்தினுடைய நலனுக்காக, தமிழ் தேசியத்தினுடைய ஒற்றுமையின் நலனுக்காக நான் பகிரங்க மன்னிப்பு கோருவதோடு கோருவதோடு எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி ஒரு இறுக்கமான ஒரு நேர்த்தியான தலைமைத்துவத்தினால் இன்று வழிநடத்தப்படுகிறது. தமிழரசு கட்சி ஒரு இறுக்கமான தீர்மானத்தை கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஆஹ் மாற்று இயக்கங்கள் அல்லது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளை விமர்சிப்பது என்பது எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த கட்சியினுடைய தீர்மானத்தை நான் மீறி இருக்கிறேன். எனவே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமையிடமும் என்னுடைய அந்த வார்த்தை பிரயோகங்களினால் மன ரீதியாக அல்லது உளவியல் ரீதியாக பாதிப்படைந்திருக்கக்கூடிய சகோதர கட்சிகள் அல்லது சகோதர இயக்கங்களிடமும் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன். இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த அத்தனை கட்சிகளினுடைய போராளிகளையும் அத்தனை இயக்கத்தினுடைய போராளிகளையும் நான் உளமாற நேசிக்கின்றேன். அனைவரும் ஒற்றுமையாக தமிழ் தேசியத்தினுடைய இருப்புக்காக நாங்கள் தொடர்ச்சியாக ஒன்றிணைந்து பயணிப்போமாக.
கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தொடர்பான ஏதாவது முடிவுகள்?
இல்ல, இது சம்பந்தமாக
இது தொடர்பான இது தொடர்பான எந்த நடவடிக்கையும் இப்போது கட்சிக்குள்ளே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான தகுந்த நேரத்தில் தகுந்த நேரத்தில் அதை பற்றி அறிவிக்கும்.
கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் பதவியை எதிர்பார்த்து நீங்கள் இந்த மன்னிப்புகளை கோருகிறீர்களா அல்லது என்ன அடிப்படையில்?
ஆஹ் அப்படி எதுவும் இல்லை. கட்சி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி இன்றைக்கு ஒரு நேர்த்தியான தலைமைத்துவத்தினால் வழிநடத்தப்படுகிறது. கட்சியினுடைய தீர்மானத்தை அது யார் மீறி இருந்தாலும் அவர்கள் மன்னிப்பு கோருவது என்பது கட்சியினுடைய ஒரு விதி. எனவே நான் கட்சிக்கு கட்டுப்படுகிறேன். எனவே கட்சிக்கு கட்டுப்பட்டு தான் நான் இந்த மன்னிப்பை கோருகிறேனே தவிர இந்த பதவிகளையும் இலக்கு வைத்து நான் மன்னிப்பு கோரவில்லை.